வணக்கம் நண்பா. வாழ்க்கையில் நாம் எதை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. எதையும் நாம் புரிந்து கொண்டால் அதன் மீது நமக்கு பயம் எழுவதில்லை. நீங்கள் பயம் கொள்ளும் ஒரு விஷயத்தை அப்படியே விட்டுவிடாமல் ஒரு முறை துணிந்து முயற்சித்து பாருங்கள். அந்த பயம் காணாமல் போகும். பயத்தின் மறுபக்கம் உங்கள் வாழ்க்கை உள்ளது. அதை கடந்து வாருங்கள். வாழ்க்கை ஒரு கேள்வித்தாள் போன்றது. நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதே அந்த கேள்விக்கு நாம் அளிக்கும் விடை. மகிழ்ச்சியாக வாழ்வதா துக்கமாக வாழ்வதா என்பது நமது தேர்வுதான். என்ன நடந்தாலும் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று முடிவெடுத்த ஒரு மனிதனை எந்த சூழ்நிலையாலும் துக்கத்தில் ஆழ்த்த முடியாது. வாழ்க்கையை பயணிக்கும் போதே கொண்டாடுங்கள். வாழ்க்கையின் இறுதியில் கொண்டாட்டத்தை தள்ளி போடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கிறது என்று இங்கு யாருக்கும் தெரியாது. எனவே ஒவ்வொரு நாட்களையும் முழுமையாக அனுபவித்து வாழ வேண்டும். வாழ்க்கையை வாழும் மனிதர்களை எளிதில் இந்த உலகத்தில் கண்டுபிடிக்க முடியாது. நிறைய மனிதர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், ஆனால் வாழ்கிறார்களா என்பது கேள்வி. வாழ்வது என்பது ஒவ்வொரு நொடியையும் உங்களுக்கு பிடித்த மாதிரி உங்கள் மகிழ்ச்சிக்காக நீங்கள் செலவிடும் நேரம்தான் வாழ்க்கை. அப்பொழுதுதான் நீங்கள் முழுமையாக வாழ்கிறீர்கள் என்று அர்த்தம். எவ்வளவு நாள் வாழ்கிறோம் என்பது முக்கியமில்லை, எவ்வளவு நன்றாக வாழ்கிறோம் என்பதே முக்கியம். துக்கத்துடனும் துயரத்துடனும் பல நாட்கள் வாழ்வதை விட மகிழ்ச்சியாக சில நாட்கள் வாழ்வதே சிறந்தது. வாழும் நாட்கள் உனக்கும் மற்றவர்களுக்கும் பயனளிக்கும் விதமாக வாழ வேண்டும். அதுவே சிறப்பான வாழ்க்கை. வாழ்க்கை மிகவும் அழகானது. இங்கு நீங்கள் மகிழ்ச்சிக்காக வாழ்வதற்கு பல காரணங்கள் உள்ளது. அதனால் உங்கள் முகத்தில் புன்னகையுடன் வாழ்க்கையை அணுகுங்கள். உங்களை சுற்றி நடக்கும் நல்ல விஷயங்களில் மட்டும் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். பலமுறை தோல்வி அடையும் மனிதனும் ஜெயிக்க முடியும். எவன் ஒருவன் தோல்விக்கு மற்றவர்களை காரணம் கூறாமல் தன்மேல் தவறு என்ன என்று பார்த்து அதை சரி செய்து கொள்கிறானோ அவனே வெற்றியாளராகிறான். மற்றவர்களை காரணம் கூறும் மனிதர்கள் தன் தவறை திருத்திக் கொள்ள மறுக்கிறார்கள், வாழ்க்கையில் தோற்கிறார்கள். நம்மிடம் எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் நம்முடன் நல்ல மனிதர்கள் இல்லை என்றால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது. எனவே செல்வத்தை சேர்ப்பது போலவே நல்ல மனிதர்களையும் சேர்க்கத் தொடங்குங்கள். பல போலியான நண்பர்களை வைத்திருப்பதை விட ஒரே ஒரு உண்மையான நண்பனை வைத்திருப்பதே சிறந்தது. உங்கள் கடினமான சூழ்நிலையில் அவனே உனக்கு துணை நிற்பான். வாழ்க்கை மிகவும் சுலபமானது. அதை நாம் தான் கடினமாக மாற்றுகிறோம். நாம் வாழ்க்கை போகும் பாதையை எதிர்க்கும் போதே நம் வாழ்க்கையில் போராட்டங்கள் அதிகரிக்கின்றன. நதியின் போக்கில் போகும் படகுக்கு எந்தவிதமான சக்தியும் தேவைப்படுவதில்லை. நதியின் போக்கை எதிர்த்து செல்லும் படகிற்கே அதிகப்படியான சக்தி தேவைப்படுகிறது. எனவே வாழ்க்கை போகும் போக்கை ஏற்றுக்கொண்டு நிம்மதியாக வாழப் பழகுங்கள்.
வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கும் நாணயம் போன்றது. அதை நீங்கள் செலவு செய்துவிட்டால் மீண்டும் அதே நாணயத்தை மீண்டும் பெற முடியாது. அந்த வாழ்க்கை உன்னிடம் இருக்கும் போதே முழுமையாக அனுபவித்து வாழுங்கள். உன் நேரம் மிகவும் முக்கியமானது. அது பணத்தை விட முக்கியமானது. கடந்து சென்ற நேரத்தை உன்னால் மீண்டும் பெறவே முடியாது. எனவே நேரத்தை பயனுள்ளதாக மாற்றுங்கள். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.